ஹாய் அப்பா லைக் பண்ணுவாங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை மகாகவி ஈரோடு தமிழன்பனுக்கு ஒரு கவிதாஞ்சலி. ஈரோடு தமிழன்பன் என் கவிதைக்கு விதை போட்ட விரல் இவருடையது. அவரின் கவிதை பக்கங்களில் உருண்டு புரண்டதில் ஒட்டியவைதான் நான் எழுதும் கவிதைகள். அவரின் தீவுகள் கரையேறுகின்றன கவிதை புத்தகத்தில் முழுகிய நான் இன்னும் கரையேறவே இல்லை. தோணிகள் வருகின்றன அந்த புத்தகத்தில் ஏறியவன் அவரின் வார்த்தை சுழலில் சிக்கி இன்னும் மீளவில்லை. பனி பெய்யும் பகலை படித்து படித்து இரவு பகலெல்லாம் கவிதை குளிரடிக்கிறது எனக்கு. போன வாரம்தான் முகநூலில் என் மானசீக குரு நீங்கள் என்றேன். வாழ்த்துகள் தெரிவித்தார். நான் வானில் பறந்தேன். இப்போது அவர் வானுலகம் சென்று விட்டார் என்றதும் நெருங்கிய உறவு ஒன்று இழந்து விட்டதாய் நெஞ்சு நெருப்பாய் சுடுகிறது. புதுக்கவிதை மண்டலத்தின் காற்று இவர். இப்போது காற்று மண்டலத்திலும் கவிதையாக இருக்கிறார். தமிழில் சென்ட்ரி அறிமுகப்படுத்திய ஐக்யூ இவர். அவர் எழுதிய எழுத்துக்கள் எழுந்து வந்து அவருக்கு மலர் வளையம் வைக்கின்றன. ஈரோடு என்றால் பெரியாருக்கு அடுத்து இவர்தான் நினைவுக்கு வருவார். தமிழும் அன்பும் அவரோடு ஒட்டியிருந்தது பேரோடு. அவர் இறந்ததால் இப்போது கவிதை உலகம் சாய்ந்து கிடக்கிறது கவலையால் வேரோடு. நன்றி.